ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Lk_audio's. நம்ம ஒரு முன்னாடி ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணிப்போம், ஒரு five point one amp rework பண்ணுறக்காண்டி. அந்த ஆம்போட வேலை முடிஞ்சு. ஃப்ரண்ட்டில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம் பார்க்கலாம். சுவிட்ச் ஆல்ரெடி இருந்தால் தான், எல்லா கண்ட்ரோலும் ஆல்ரெடி இருந்தால் தான். முன்னாடி யூஎஸ்பி போர்டு மட்டும் மாற்றிருக்கோம், ஐப்ளே கம்பெனியோட மாற்றிருக்கோம். அடுத்து நம்ம உள்ளே என்னென்ன யூஸ் பண்ணிக்கிறோம் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்டீரியரு. இதில் நம்ம என்ன ஐசி யூஸ் பண்ணிக்கோம்னா செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் வந்து அஞ்சு சேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு, இது சரௌண்டிங் சரௌண்டிங் லெஃப்ட் ரைட்டு. இது வந்து நம்ம மோனோ பண்ணி சென்டருக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். இது வந்து four one nine one I C. இது நம்ம twelve inch H X supply load பண்ண போகிறோம், அதுக்கு மட்டும். அதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா twenty four zero twenty four five amps five ampere volt வந்து நம்ம டூல் சப்ளை எடுத்து நம்ம சப் ஊஃபருக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். ஃபோர் ஒன் நைன் ஒன் ஐசிக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். நல்லா சப்பு பவராக இருக்கணுன்றக்காண்டி ஃபைவ் ஆம்பியர் எடுத்து நம்ம சப்புக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். அது மாதிரி செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் வோல்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அதே மா பழைய டிரான்ஸ்ஃபார்மர்லேயே நம்ம டுவெண்ட்டி ஃபோர் சிங்கிள் சப்ளை மட்டும் எடுத்து நம்ம செவன் டூ சிக்ஸ் ஃபைவ் போர்டு கொடுத்துருக்கோம். ப்ரோலாஜிக்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மார்டினானோட ப்ரோலாஜிக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது கிளாரிட்டியே சூப்பராகவே இருக்குது. அடுத்து அவங்க லாங் பேஸ் வேணும்னு கேட்டதுனால நம்ம கேஎம்எஸ் ஒன்னோட two in one sub pre மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஃபேன் தான் இங்கனக்குள்ளே இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி உள்ள அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்டீரியர். நான் பேக் சைடு என்ன யூஸ் பண்ணிக்கோங்க காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பேக் சைடு. இதில் நம்ம யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டோட டெர்மினல். இது புஷ் போட்டோம், இதுவும் நம்ம புஷ் போட்டுருவோம். இது அதிலே இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சப்பு, இது சென்ட்ரு, இது சரௌண்ட் லெஃப்ட்டு, இது சரௌண்ட் ரைட்டு, இது ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு, இது ஃப்ரண்ட்டு ரைட்டு. ஃபேனு இதுக்கு பதிலாக நம்ம உள்ள எடுத்துருக்கோம். இது வந்து சிடி டிவிடி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது. மெயின்ஸ் கார்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெயின்ஸ் கார்டு இருக்கும். பழைய மெயின்ஸ் கார்டை நம்ம போட்டிருக்கோமே, ஆனால் நம்ம போட்டு கொடுத்தா நல்லா குவாலிட்டியான மெயின்ஸ் கார்டே போட்டு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அதோட வீடியோ ஆடியோ டெஸ்டிங் வந்து நம்ம கடைசியில் அப்லோட் பண்ணுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் வீடியோ டெஸ்ட்டு ஆடியோ போட்டு காட்டுறேன், நீங்கள் எப்படி இருக்கும் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நூல் புடவையில் ஒளிஞ்சிக்கிட்டு நினைச்ச தாளம் போடணுமே. பார்த்தாலும் தவறு இல்ல பனியுறங்கும் ரோசாவே, முன்னால சொத்த வச்ச மூக்குலதான் வேர்க்காத. செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேல கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
ராசாத்தி உடம்பிருக்கும் ரவிக்க துணி நானாக பன்னாடு சூடி கொள்ள ஆசை வச்சாகாதா? அடிச்சீனி சக்கரையே எட்டி.